அந்த ஓல்டு மாடல் செயினை வச்சு ஏதோ ஒரு குருமா நடக்க போகுது, அது மட்டும் கன்ஃபார்ம். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. ஆக்சுவலி சிட்டி வந்து அந்த செயினை வந்து ரோகிணிக்கு வந்து ஏமாற்றி வித்துடுறாருல்ல, இந்த 1 லட்சம் இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ ரோகிணியும் வந்து அந்த 1 லட்ச ரூபாய் கொடுத்து யாரை நம்ம முருக்ஸ் கிட்டேருந்து வாங்கி கொடுத்து அதை வாங்கி இந்த மாதிரி ஆன்ட்டிக்கு கொடுத்தா அவங்க கொஞ்சம் நம்ம பக்கம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து விஜயா வந்து காசு பணம் நகைக்கு வந்து இது பண்ணுவாங்கல்ல. ஸோ அதனால் வந்து பிளான் போடுறாங்க. ஸோ ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா ரோகிணி பிளான் பண்ண மாதிரியே நடந்துச்சு. இந்த மாதிரி ரோகிணி வந்து இந்த நகையை வந்து விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்க ஆண்டி, இந்த மாதிரி வின்டேஜ் மாடல் உங்களுக்கு போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் ஆமாம்மா நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு வந்து ஐயோ நகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் ஆசை வருது. உடனே வந்து வேணாண்டா போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி முத்து என்ன சொல்கிற, சரி உங்களுக்கு நகை வேணாமா, சரி மீனா வச்சுட்டுன்னு மீனா கிட்ட கொடுத்துட்றான். ரோகிணி ரூமுக்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா விஜயா வந்து டேய் குட்ரா அதன்னு வாங்கிக்கிறாங்க. உடனே நம்ம முத்துவோட அப்பா என்ன வேணான்னு சொன்ன, அது வந்து மனோஜ் சொன்னா அதனால் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரோகிணிக்கு வந்து ரூமில் வந்து கேட்டுடுறாங்க. ஸோ நம்ம பிளானு ஒர்க் அவுட் ஆகுது, இவங்க நம்ம பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. வர ஆரம்பிக்கல, ஸோ கொடுத்த நகையை வாங்கிட்டாங்கல்ல. ஸோ அதை வந்து அவங்க நெக்கில் போட்டு பார்த்து கண்ணாடியில் அப்படியே என்ன சொல்கிறது ஆசையாக பார்க்குறாங்க. ஸோ என்னென்னா இந்த நகை ஏன் இவ்வளோ டீப்பாக காட்டுறாங்கன்னு தெரில. கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது. திருட்டு நகையாக இருக்கலாம். ஸோ அது கேஸில் அப்படி வரும்போது இது மாட்டலாம். ஸோ அந்த மாதிரியும் இருக்கலாம். ஆனால் ரோகிணி மைண்டு உண்மையிலே சூப்பர். யாரை எப்படி கரெக்டாக கவுக்கணுமோ அப்படி கரெக்டாக பிளான் போடுவாங்க. அதுதான் ரோகிணி கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சரி சரி ஓகே கைஸ், பார்க்கலாம் அந்த நகையால் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு. ஓகே கைஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.